சவுக்குன்னு ஒருத்தன், அவன் சவுக்கா இல்லை என்ன சொல்றது, கெட்ட வார்த்தை வந்து நினைக்கிறேன், அவன் முட்டா பையன். அவன் என்ன பண்ணுறான், இந்த அவன் வந்து ஒரு அரசு அதிகாரியிலேருந்து வெளியே வந்துடுறான்.
ம்.
வெளியே வந்துட்ட பிறகு என்ன பண்ணுறான், ஒரு ரெண்டு அரசு அதிகாரி இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பிடிக்கிறது இல்லை.
ம்.
காவல்துறை ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ஒருத்தர் பிடிக்கிறதில்ல. அவங்கள பற்றி தகவலை வந்து கொடுத்துருது, பேப்பர் டாக்குமெண்ட்லாம் கொடுத்துட்ட பிறகு இவர் ஏதோ புலன் விசாரணை கண்டுபிடிச்ச மாதிரி கேப்டன் பிரபாகரன், அந்த விஜயகாந்த் இறந்து போட்டாரு, அந்த கேப்டன் பிரபாகரன் மாதிரி ஏதோ புலன் விசாரணை கண்டுபிடிச்ச மாதிரி நானே கண்டுபிடிச்சிட்டேன் உண்மை ஒரு பைத்தியக்காரன்.
ம். ம்.
என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், சவுக்கு சங்கருக்கும் கருத்து கணிப்புக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? நான் அந்த படத்தை ஒரு காட்சி கூட சொன்னேன். அந்த காதல்னு ஒரு படத்தில் பார்த்துருப்பீங்க, கவுண்டர் மாளிகைக்கு வடிவேலும் பிரபாவும் போவார்.
ம்.
அந்த நேரத்தில் வந்து கோட் ஷூட் போட்டுருப்பார் வடிவேலு. அவர் வந்து அவ்வளோ பார்த்தா என்ன டயர் போடாமல் என்ன போடுறோம் உங்களுக்கு தெரியும்.
ம்.
அந்த மாதிரி தான் நான் பார்க்குறேன். யாரோ ஒருவருக்கு திருப்திப்படுவதற்காக இப்போ இந்த பேசு தமிழான்னு ஒரு சேனலில் வருது. நிறைய பைத்தியங்கள்லாம் விட்டுக்கிட்டு அரை வெக்காடு பைத்தியங்கள்லாம் வச்சுக்கிட்டு சர்வேன்னு சொல்லி விட்றாங்க. சர்வேவே தெரியாதும்மா, நான் எனக்கே தெரிலம்மா, எனக்கே புரிய மாட்டேங்குதும்மா, இப்போ கணக்கே வராதுமா. மற்றபடி சாதி அப்படிதான் இருக்கும், சமூக முன்னேற்றம் அப்படிதான் இருக்கும், மொழியும் அப்படிதான் இருக்கும், பெரியார் அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்க, அம்பேத்கர் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் என்னைக்கும் புரட்சி ஏற்படாது, மாற்றம் ஏற்படாது. ஆனால் அரசியல் மட்டும் நடக்கும். 2024 பாராளுமன்றத்தில் modi அவர்கள் வந்து விட்டா பாஜக என்ன நினைக்குதோ அதுக்காகத்தான் எடப்பாடியை ஒழிய, எடப்பாடி வந்து பெருசா நீங்க கற்பனை கூடாதீங்க. ஜெயலலிதாவோட முடிஞ்சு போச்சுங்க.
ம்.
ஜெயலலிதா வந்து modi யா லேடியான்னு மோதினாங்க. எடப்பாடி மோதுவாரா? நான் இன்னைக்கு சொல்லுங்க, நான் என்னுடைய நிறுவனத்தை கலைச்சிட்டு போயிடுறேன், IPDS நிறுவனத்தை கலைச்சிட்டு போயிடுறேன். எல்லாரும் ஓடி போய் அம்மா நீங்க தான் வரணும், நீங்க தான் நாட்டாளணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் காரில் வந்தான். அந்த சீன் அங்கே நினைவு விட்டு பாருங்க. எல்லாரும் பேசினா எங்க அம்மா தான் வரணும், எங்க அம்மாவுடைய ஆட்சி தான் கொடுப்பாங்க, சின்னம்மா தான் சொல்லி அழுகோ டைலாக் விட்டாங்க. என்ன ஆச்சு? கிராமப்புறத்தில் ரெட்டலை எங்கே இருக்குது அது ஓட்டு போடுவேன், அவன் மைண்டு செட் பண்ணிட்டான். இந்த மாதிரி அந்த செக்டரை மாற்ற முடியாது. அந்த மாதிரி கூட்டம் இருக்குதான் செய்யுது. எடப்பாடியுடைய ரோலும் என்னன்றது ஃபைனல் பிக்சர் வந்துடும். நாடகம் ஓடிட்டு இருக்கு, நாடகத்துக்கான கதை வந்து இறுதிக்கட்ட நெருங்கிட்டு கிளைமேக்ஸ் வந்துடும்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் IPDS நிறுவனத்தின் சேர்மேன் திரு திருநாவுக்கரசர் அவர்கள். வணக்கம்
வணக்கம் என் தமிழ் உறவுகளுக்கு.
சார். இப்போ கருத்து கணிப்பு அப்படின்றது பல சேனல்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. யூடியூப் சேனல்களாக இருக்கட்டும், சேட்டலைட் சேனலாக இருக்கட்டும். அது வந்து அவங்களோட சொந்த கருத்தை வந்து அவங்க திணிக்கிறாங்க அப்படின்னு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் வந்து ஒரு கட்சிக்காகவும் காசுக்காகவும் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட சர்வே நீங்க எப்படி பாக்குறீங்க?
சிரிக்கிறதா அல்றா? அதாவது கண்ணு, கருத்து கணிப்பு என்பது ஃபஸ்ட்டு மிகப்பெரிய கலை. இது ஒரு சைக்காலஜி, மெத்தடாலஜிலாம் நிறைய பயன்படுத்தும் விஷயம் இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எங்கே கற்றுட்டு வந்தாங்கன்னு தெரியல யாருக்குமே.
ம்.
போய் ஒரு கொஷினை கேட்கறதால கருத்து கணிப்பு இல்லை. மாநில மத்திய அரசியலை பற்றி புரிதல் வேண்டும், அதுக்கடுத்து கட்சிகளுடைய புரிதல் வேண்டும்.
ம்.
இப்போது நீங்கள் கருத்து கணிப்பு எடுக்கணும்னு வச்சுங்களேன், இப்போ admk கூட்டணி வைக்கணும்னு யாராவது தெரியுமா?
ம்.
இல்ல.
யார் வராங்கன்னு தெரியல. இது வரையும் யுகத்தில் கூட சொல்ல முடியாது.
தெரியல. ம்.
இப்போ அந்த கட்சியுடைய ஓட்டு பர்சன்ட் குறைஞ்சபட்சம் இருக்குது.
ம்.
இப்போ ஏடிஎம்கே தேமுதிகன்னு வச்சுங்களேன், ஒரு 3% உள்ள கட்சின்னு வச்சுங்க, 4% உள்ள கட்சின்னு வச்சுங்க.
ம்.
அது யாரோட போகுது? இப்போ bjp போதா, இல்லை admk போதா, இல்லை திமுக போதா?
ஆமா.
அந்த ஓட்டுன்ற விஷயம் ஒன்று கேள்விக்குறி. அதுக்கடுத்து பாமகன்னு ஒன்று இருக்குது, 4% கட்சி, 5% கட்சி வச்சுங்க.
ம்.
அந்த 5% ஓட்டு யாருக்கு போகுது? திமுக போதா, இல்லை பாமக admk போதா, இல்லை வந்து bjp போதான்னு ஒன்று இருக்குது.
ம்.
இப்படி யார் யாருக்கு எந்த கூட்டணின்றது தெரியல ஒன்று. அதுக்கடுத்து கூட்டணி அமைப்பு, கூட்டணி அமைஞ்ச பிறகு அந்த பர்சன்டேஜ் ஒன்று.
ம்.
அதுக்கடுத்து ஆளுங்கட்சி மேலே எதிர்ப்பு எதிர்ப்பு இல்லைன்ற ஒரு பர்சன்டேஜ் ஒன்று. அதுக்கடுத்து வேட்பாளர் நிற்கக்கூடிய வேட்பாளர், அந்த வேட்பாளருடைய குவான்டிட்டி எவ்வளோ பெரிய பெரிய ஆள், பணபலத்தில் மற்றும் செல்வாக்குலத்தில் எந்த அளவு இருக்காங்க, ஆப்போசிட் மோதக்கூடிய ஆள் எப்படி இருக்காங்க, அதுக்கு முன்னாடி பன்முனை போட்டியாக இருக்கா, இப்படிலாம் விஷயம்லாம் ஆய்வு இருக்குது.
ம்.
இது எல்லாம் நிறைய மெத்தாலஜி இருக்குது. இதெல்லாம் இல்லாமல் கருத்து கணிப்புன்றது எப்படி புள்ளிவிவரம் பொருந்தாது. இப்போ லாஸ்ட்டாக வந்து சவுக்குன்னு ஒருத்தன், அவன் சவுக்கால என்ன சொல்லிட்டு கெட்ட வார்த்தை வந்து நினைக்கிறேன், முட்டா பையன். அவன் என்ன பண்ணுறான், இந்த அவன் வந்து ஒரு அரசு அதிகாரியிலேருந்து வெளியே வந்துடுறான்.
ம்.
வெளியே வந்துட்ட பிறகு என்ன பண்ணுறான், ஒரு 2 அரசு அதிகாரி இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பிடிக்கிறதில்ல.
ம்.
காவல்துறை 2 பேர் இருக்காங்கன்னா ஒருத்தர் பிடிக்கிறதில்ல. அவங்கள பற்றி தகவலை வந்து கொடுத்துருது, பேப்பர் டாக்குமெண்ட்லாம் கொடுத்துட்ட பிறகு இவர் ஏதோ புலன் விசாரணை கண்டுபிடிச்ச மாதிரி கேப்டன் பிரபாகரன், அந்த விஜயகாந்த் இறந்து போட்டாரு, அந்த கேப்டன் பிரபாகரன் மாதிரி ஏதோ புலன் விசாரணை கண்டுபிடிச்ச மாதிரி நானே கண்டுபிடிச்சிட்டேன் உண்மை ஒரு பைத்தியக்காரன்.
ம். ம்.
என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் தப்பு தப்பாக தகவலை சொல்கிறது, பதிவு பண்ணுறது, சோசியல் மீடியாவில் வளர்ந்துடுறாங்க. வளர்ந்த பிறகு என்னாச்சுன்னா திணிக்கிறது, ஒரு சமூக சப்ஸ்கிரைபராக அவர் நம்ப ஆரம்பிச்சார், நம்பகத்தன்மை உருவாக்கிறது.
ம்.
உருவாக்கினா இதாச்சுன்னா இந்த எடுத்துக்காட்டு ஒரு சேனலில் நான் ஒரு தொலைக்காட்சி பேர் சொல்கிறோம்னா அந்த சேனலில் நான் ஒரு இன்டர்வியூக்காக போகிறேன். அந்த இடத்துல savukku shankar கீழே வர்றாரு. வர்றபோது பார்த்தீங்கன்னா அவர் கண்ணெதிர்க்கு நடந்தது கண்ணு எட்டு வந்து கொடுக்குறான்.
ம்.
ஆவணத்தை கூட சார் இந்த ஆவணம் கொடுக்கணும், படிக்கிறார். படிச்சுட்டு இந்த ஆவணத்தை அதை ஃபுல்லாக உள்வாங்கிட்டு உடனே ஒரு இதை கண்டுபிடிச்ச மாதிரி பண்ணி அடிச்சு விடுறது.
ம். ம்.
இந்த மாதிரி ஸ்டேஜ் ஆகிப்போச்சு. இந்த மாதிரி தான் savukku shankar இருக்கல. சவுக்கு சங்கருக்கும் கருத்து கணிப்புக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? நான் அந்த படத்தை ஒரு காட்சி கூட சொன்னேன். அந்த காதல்னு ஒரு படத்தில் பார்த்துருப்பீங்க, கவர்னர் மாளிகைக்கு வடிவேலும் பிரபுவும் போவார்.
ம்.
அந்த இடத்துல வந்து கோட் ஷூட் போட்டுருப்பார் வடிவேலு.
ம்.
அவர் வந்து உள்ள பார்த்தா டயர் போடாமல் என்ன போடுறோம் உங்களுக்கு தெரியும்.
ம்.
அந்த மாதிரி தான் நான் பார்க்குறேன். எல்லாமே வந்து பிஸ்னஸ் ஏமாத்துற சீட்டிங் வேலையை பண்ணுறாங்க ஒழிய உள்ளபடியே நான் வருத்தப்படுறேன். ஏன்டா அந்த ஃபீல்டுக்கு வந்து வந்த நாராயணா என்ன எடுத்துகிட்டு போடாத மாதிரி வேதனையாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது. அதாவது மெத்தலாஜி விஷயங்கள் எதுனாலாம் கல்லூரியில் வந்து படிக்கிற காலத்தில் கிரெடிட் கோர்ஸ் 2 வருஷம் அந்த கிரெடிட் கோர்ஸ் படித்தாதான் செகண்ட் இயர் போக முடியும், இல்லைன்னா போக முடியாது.
ம். ம்.
அப்புறப்போ அந்த கிரெடிட் கோர்ஸை வந்து முறையாக படிச்சுட்டு வந்து பயிற்சி போட்டு சர்டிஃபிகேட் வாய்ந்த நபர்கள் இவங்கெல்லாம் எங்கே போய் படித்தாங்க, எங்கே கற்றுக்கிட்டாங்க? இந்த மாதிரி
savukku ஒரு கணக்கு சொல்றாரு சார். 64,000 பேர்கிட்ட நான் கருத்து கணிப்பு பண்ணிருக்கோம்.
அதுவே தப்புமா, அதுவே ஃபேக்குமா, அந்த ஆளுக்கு என்னென்னு தெரிலம்மா, நான் எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல கண்ணு.
ம்.
அதாவது இவங்களுக்கு என்னென்ன தெரியாமல் திணிக்கிறாங்க, சொரிக்கிறாங்க. அதாவது அவர்கள் கருத்தை சோசியல் மீடியாட்ட ஒரு வயசை வச்சுட்டு விதைக்கிறாங்க. அதாவது யாரோ ஒருத்தருக்கு காசு வாங்கிட்டு அடிக்கிற சொம்பு இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்ற விஷயத்த வந்து திணிக்கிறது.
ம்.
68,000 பேர் இடத்தவே கணக்கே வைக்கிறது கண்ணு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சாட்டிஸ்டு புள்ளி விடுறதுல நிறைய விஷயம் வந்து மெத்தாலஜியில் எடுத்தாங்க. 68,000 பேரை பார்த்த உடனே உனக்கு கருத்து கணிப்பா, பார்த்த உடனே உனக்கு முடிவு வந்துருமா?
ம்.
சொல்லுங்க, நான் கேட்குறேன்.
ஆ.
அது உண்மையிலே நீங்க போய் கருத்து, அக்கா நீங்க யாருக்கா ஓட்டு போட்டீங்க, இன்னாருக்கு ஓட்டு போட்டீங்களா, இன்னாருக்கு சொல்றீங்களா, நீங்க கேட்டவொடனே கருத்து கணிப்படா.
ம்.
மெத்தடாலஜியில் ஜஸ்ட் 1% தான், 100க்கு 1% கருத்து கேட்பது. அறுக்கு அறுக்கு எத்தனையோ விதமான மெத்தடாலஜி இருக்கு. அந்த மெத்தடாலஜி பத்தி உனக்கு என்ன தெரியும்? What about நீ சவுக்குக்கும் உனக்கும் இதுக்கும் இந்த ஃபீல்டுக்கு என்ன சம்பந்தம், மற்றவனுக்கும் இந்த ஃபீல்டுக்கு என்ன சம்பந்தம்? சம்பந்தம் இல்லாத வந்து என்னன்னா யாரோ ஒருவருக்கு திருப்திப்படுவதற்காக இப்போ இந்த பேசு தமிழான்னு ஒரு சேனல்ல வருது. நிறைய பைத்தியங்கள்லாம் விட்டுக்கிட்டு அரை வெக்காடு பைத்தியங்கள்லாம் வச்சுக்கிட்டு சர்வேன்னு சொல்லி விடுறாங்க. சர்வேவே தெரியாதும்மா, நான் எனக்கே தெரியலம்மா, எனக்கே புரிய மாட்டேங்குதுமா. இப்போ கணக்கே வராதுமா. இப்போ இன்னாரோட கூட்டணின்னு தெரியலம்மா. இப்போ bjpயோட யார் கூட்டணின்னு தெரியல, அதிமுக யார் கூட்டணின்னு தெரியல, திமுக காங்கிரஸ் இருக்குமா புட்டுக்குமான்னு தெரியல.
ஆமா. ம்.
இப்படிலாம் இருக்கிற சூழ்நிலை என்ன கணக்கு உக்காரும் சொல்லுங்க? களத்துல உட்காரும். இப்போ அரசுக்கு எதிர்ப்பான ஓட்டு இருக்கு, எடப்பாடிக்கு எதிர்ப்பான ஓட்டு இருக்கு, இதெல்லாம் யாருக்கு போகுது, என்ன வருது, இதெல்லாம் புரிதல் இல்லாம கணக்கு இவங்க பாட்டு இத்தனை பர்சன்டேஜ் சொல்றாங்க, அடிச்சு விடுறாங்க, எப்படிமா வரும்?
இப்போ ஒரு எலெக்ஷன் எடுக்கும்போது மக்களோட ஓட்டு என்னவோ அதுல தான் தலைவர்கள் ஜெயிக்கிறாங்க. அதே மாதிரி நாங்க மக்கள் கிட்ட கேட்கிறோம். மக்கள் சொல்றது தானே எலெக்ஷன்ல வரும்ன்ற அந்த ஒரு அடிப்படையில எடுத்துக்க முடியாதா இத?
இல்லைம்மா இல்லைம்மா, இப்போ கணக்கு வராதுமா. உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம்லாம் முடிஞ்சு கூட்டணியே அமைஞ்சு இந்த அரசியல் பரப்பே வரல கண்ணு, அந்த தேர்தல் ஜுரமே வரல, கட்சிங்களே இல்லைம்மா.
ம். ஆமா.
கட்சிகள் அது போது பப்ளிக்ல எப்படிமா வரும்? பப்ளிக்ல வந்து 2024 தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமோ எந்த இதுவும் இல்லை.
ம்.
அவன் அடிப்படை தேவைகளையும் அன்றாட வாழ்க்கையினுடைய நாடுகளையும் போயிட்டு இருக்காங்க ஒழிய, எவனும் தேசியத்தில் வந்து modi வரணும், modi வரக்கூடாது, இல்லை வந்து ராகுல் காந்தி வரணும், என் சித்தாந்தம்லாம் அவங்களாம் இல்லை.
ம்.
அவன் அன்றாடம் காட்சி வந்து சோத்துக்கு ஏதாவது பொழப்பு கிடைக்குமோ, 10 ரூபா சம்பாதிக்குமோ போயிட்டு இருக்கான். இவங்க என்ன பண்றாங்க, பிசினஸுக்காக ஒரு மண்டை கழுவுறதுக்காக என்ன பண்றாங்க, குறிப்பா ஒரு சேனல்ல பாக்குற போது வந்து உங்களை சோசியல் மீடியா ப்ரொமோஷனே தப்பு, அதே ஃபேக்.
ம்.
இவங்க என்ன பண்றாங்க, யூடியூப் வச்சு சோசியல் மீடியா வச்சுட்டு அதெல்லாம் இல்லை ஒர்க், அது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஒர்க், அது என்டையர் சிஸ்டமே வேற.
ம். ம்.
இவங்க என்ன பண்றாங்க, பெரிய பணக்கார வச்சுட்டு முதலாளிகளுக்கு வாங்க ஜி பூம்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஜி பூம்பா தப்பு தப்பா சொல்லிட்டு அவங்ககிட்ட பணத்தை பறிக்கிற வேலையை செய்யறாங்க ஒழிய, யார் ஒருவரும் முறையாக ஒரு தொழிலை முறையாக கையாண்டு போறது கிடையாது. அந்த தொழிலை பத்தி தெரிதல தான் பிரச்சனை.
ம்.
தெரியாது என்னன்னா, உங்களை நான் ப்ரொமோஷன் பண்ணிடுறேன், உங்களை ஜனாதிபதி ஆக்கிடுறேன், உங்களை பிரைம் மினிஸ்டர் ஆக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்களை ஆசைவார்த்தை பண்ணிட்டு அவங்ககிட்ட பணத்தை பறிக்கிற நோக்கத்தை தான் செயல்படுறாங்க ஒழிய, உணர்வுபூர்வமாகவே யாருக்கிட்டையும் அந்த ப்ரொமோஷன் மெத்தடாலஜி தெரியுதில்லை. அது உள்ளபடியே நான் இந்த இத்தனை பேரும் பார்க்குற போது நான் பேசாமல் என் தோட்டத்தில் போய் விவசாயம் பண்ணலாமான்னு இருக்கேன்.
அதே மாதிரி அமித்ஷாவும் modi அவர்களும் தமிழ்நாடுக்கு வரப்போறாங்க. ஒருத்தர் சென்னைக்கும் ஒருத்தர் திருப்பூருக்கும் வரப்போறாங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறமா இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை, வேட்பாளர்கள் பேச்சுவார்த்தை வந்து எப்போ இதோட முடிவுகள் வந்து தெரியப்படும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து தகவல், annamalai அவர்கள் 1 மணி நேரம் பிரைம் மினிஸ்டர் பேசுறது டைம் கேட்டுருவார் போல் தெரியுது.
ம்.
அந்த டைமில் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துவார்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகாக அரசியல் வந்து மாற்றம் வரும். அந்த யாத்திரை முடிஞ்ச பிறகு அப்போ தான் அவர் அரசியலுக்கு வராரு. இப்போ வந்து சன்னியாசி போன மாதிரி யாத்திரை போயிருக்கார் annamalai அவர்கள்.
ம்.
தமிழ்நாடு முழுக்க வந்து புண்ணியம் தேடி காசிக்கு போனேன் அப்படின்ற மாதிரி நாட்டு மக்களிடம் இந்த ஆட்சி மாற்றம் வேண்டும், பாஜக வளரணும் நோக்கத்திற்காக அந்த யாத்திரை தான் நான் சன்னியாசி யாத்திரையை தான் பார்க்குறேன்.
ம்.
ஒரு துறவி வாழ்க்கை மாதிரி இது. அந்த மாதிரி துறவி வாழ்க்கையிலேருந்து இப்போ தான் அரசியல்வாதியாக மாறப்போகிறார். இதுக்கு அடுத்து அரசியல்வாதியாக வந்துற போது என்னென்ன செய்கிறாரு, இப்போ லாஸ்ட்டாக நேற்று என்னதான் விக்கெட்டு பல டிக்கெட்லாம் போட்டு உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அது போல் வந்து சந்திருப்பாறை செய்கிற தலைவராக வராரா, அமைதிப்படை சத்தியா தலைவராக மாறுறாரா, இல்லை அறிவாளியாக மாறுறாரா, இல்லை அறிவாளி இல்லாமல் ஏமாறுறாரா, இதற்கு வரும் அரசியல் நிகழ்வுகளை பற்றி தான் பார்த்து புரிய போகிறோம். ஏன்னா annamalai நல்ல தலைவர், நல்ல மனிதர், உண்மையிலே பாராட்டுறேன்.
annamalai அவர்கள் வந்து டெல்லி போயிருக்காரு. நீங்க சொன்ன மாதிரியே 16 முன்னாள் எம்எல்ஏக்களும் ஒரு முன்னாள் எம்பியும் வந்து அதுல சேர்ந்திருக்காங்க. ஸோ இதனால கட்சிக்கு ஏதாவது மாற்றங்கள் வருமா? ஏன்னா கட்சி மாற்றங்கள் ஏற்படும். இங்க இருந்தும் போயிருக்காங்க.
மாற்றம் வராதுங்கன்னு வேணா ஒரு கொஞ்சம் ஓட்டு வரும், அவ்வளோதான்.
ம்.
இப்போ அந்தந்த இடத்துல வந்து பிரபலமாக இருக்கிறதுனால ஒரு கொஞ்சம் சில ஓட்டுகள் வரும், அவ்வளோதான். அதனால வந்து பெரிய மாற்றமோ பெரிய கட்சி உடனே நாளைக்கு ஆட்சி பிடிக்கலாம் சொல்ல முடியாது.
ம்.
சிறு மாற்றங்கள் அந்த அவங்க எந்த பகுதியை சார்ந்தவர்களோ அந்த இடத்துல சிறு தாக்கங்கள் உருவாக்கும், அவ்வளோதான். அதனால வந்து இன்னாருப்பா இன்னார் நம்ம தொகுதி இருந்தாலும் bjp போயிட்டார் அப்படின்னா அந்த ஆதரவாளர்னு ஒரு கூட்டம் இருக்கும்.
ம். ம்.
ஒரு 5,000 பேர், 1000 பேர், 10,000 பேர் இருப்பான். அதனுடைய ஓட்டுகள் வந்து பாஜக வரும் ஒழிய மற்றபடி நீங்கள் பாஜக ஆட்சி பிடிக்கிற நோக்கத்துக்குலாம் வராது.
சி.வி. சண்முகம் அவர்கள் வந்து ramados அவர்கள்ட்ட பேசுறாங்க. அதே மாதிரி தேமுக கட்சியினர் வந்து பாஜக கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க அது கூட சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க இந்த நிலையிலையும் பிரேமலதா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு 14 பாராளுமன்ற தொகுதியும் ஒரு ராஜ்யசபா தொகுதியும் எந்த கட்சி கொடுக்குறாங்களோ அவங்க கூட நாங்க போவோம் அப்படின்னு. அவ்வளோ கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக போய் இந்திய கூட்டணியில் போனால் கிடைக்கும். கடை திறந்துருக்கு, வாங்க இந்திய கூட்டணிக்கு வாங்க. ஏங்க அதை சும்மா காவணி. அந்த அம்மாவுக்கு அரசியல் தெரியலைங்க, தமிழ்நாட்டை பற்றி அரசியல் தெரியல.
ம்.
அந்த அம்மாவுக்கு இது வரையும் பார்த்தீங்கன்னா கணவன் விஜயகாந்த் அவர்களுக்கு பிறகு திரைக்கு மறைவு பிறகு பணம் வாங்கி பணம் வாங்கி பழக்கப்பட்டாங்க. இப்போ sasikala அம்மா வந்து ஜெயலலிதா இருந்த பிறகு கொண்டையை வச்சுக்கிட்டு, நம்ம லேடிஸாக இருக்கிறீங்க, கொண்டையை வச்சுக்கிட்டு பூவெல்லாம் வச்சுக்கிட்டு ராஜாம்பரி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மா போல் வந்து ஒரு காட்சியெல்லாம் பண்ணாங்க. அது போல் விஜயகாந்த் இருக்கிற போதே வந்து அந்த அம்மாவுக்கு வந்து பண போதை ஆயிடுச்சு. அதனால வந்து பணம் சம்பாதிக்கணும், அதுக்கு வழி அரசியல்ன்றதை அழகாக புரிஞ்சிட்டாங்க. அதெல்லாம் என்ன சூட்கேஸ் பேரத்துக்கு அந்த அம்மா ரெடி ஆகிட்டாங்க.
ம்.
மற்றபடி வேணால் இது கிடையாது. அவங்களுக்கான நிலையே சற்று சிந்தித்து பார்த்தாவே தெரியும் அவனுக்கான சூழ்நிலை அது மாதிரி இல்லை. அந்த மாதிரி ஓட்டு ஷேரிங்கில் ஓட்டு பசங்க வாங்கக்கூடிய நிலைமையில தேமுதிக கிடையாது. ஸோ அவங்க கட்ட விட்டு விட்டுருக்காங்க, இவ்வளோ சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி சூழ்நிலை அவங்களுக்கே தெரியும். பார்கெயின் பண்ணுறதுக்காக விஷயம் தான், வேற ஒன்றும் கிடையாது.
இங்க வந்து தேர்தலுக்கான கூட்டணி இதை விட நீங்க சொல்ற மாதிரி இந்த சூட்கேஸ் பெட்டி அதுக்கான இதுதான் நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
வேற என்ன கண்ணு, வேற என்ன கண்ணு, அதாவது சீட்டு குறைச்சிக்கங்க, பணத்தை வாங்கிக்கங்க, அப்படிதாங்க. வேற ஒன்றும் அரசியலே ஒரு வியாபாரம் ஆகிப்போச்சு கண்ணு.
ஏன்னா ஒரு கட்சிக்கு சீட் அதிகமா கிடைக்கிறது அவங்களுக்கு ஸ்ட்ரென்த்து தானே. ஒரு எம்பி சீட்.
ஸ்ட்ரென்த்தெல்லாம் யாருக்குன்னு. சரி, எம்பி சீட் கிடைச்சி என்ன பண்ண போறீங்க?
அவங்க பாராளுமன்றத்துல போய் ஏதோ ஒரு விஷயம் பண்றாங்க.
அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் மேடையில் சொல்றது, அங்கே போய் குரல் கொடுப்போம், அதெல்லாம் ஏமாத்து. நான் இந்த பித்தலாட்ட அரசியலே நானும் பேச மாட்டேங்க, மற்றவங்களுமா நான் பேச மாட்டேன். இந்த சொல்லி பார்லிமெண்ட்டை போய் என் குரல் கொடுத்தால வந்து நினச்சிட்டீங்களா? கிடையாது. அதாவது ஒரு கட்சி, ஒரு எம்பி ஆனால் நான் ப்ராக்டிக்கலாக ஓப்பனாக சொல்கிறேன், ஒரு எம்பி ஆனால் பாராளுமன்ற மேம்பாடுக்கு 5 கோடி ரூபா, அதில் வந்து கமிஷன் 40% கிடைக்கும், மற்றபடி பெருசாக கிடைக்காது.
ம்.
அதுக்கடுத்து பெரிய லெவலில் ஏதாவது ஒர்க் அவுட் பண்ணி சமாளித்து ஆளுங்கட்சியாக இருந்தால் லாபி பண்ணி ஏதாவது சமாளிக்கலாம், தனிப்பட்ட டேலண்ட்டை தான் மத்திய லாபி இது பண்ணி சமாளிக்கலாம், வேற ஒன்றும் இல்லை.
ம்.
அப்படின்ற போது ஒரு கட்சிக்கு ஃபண்டு வரும், ஃபண்டு வரும்னா அவங்க பர்சனலாக ஃபண்டு வரும். ஒரு 100 கோடி 200 கோடி ஃபண்டு வந்துச்சுன்னா அவங்களுக்கு யூஸாக இருக்கும்.
ம்.
அதுக்கான நம்ம இதை ஒழிய நீங்கள் 10 எம்பி போதெல்லாம் ஒன்றா ஒரு போதும், ஒன்றும் கிடையாது. ஸோ அதில் அது நீங்கள் வந்து அதான் சரிங்க, நீங்கள் அப்படி பாருங்க, ஒரு 4 எம்பி தேமுதிக போனதால பாராளுமன்றமே அப்படி பொங்கி எழுந்து அப்படியே வந்து உடனே வந்து புரட்சி ஒன்றும் கிடையாது. டெல்லி போய் தூக்கிட்டு வர போகிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
அதனால இவனுக்கு லாபம் கிடையாது. பட் வந்து சூட்கேஸ் கிடைக்குதா, அதுதான் லாபம்.
ம்.
அதான் பாமக, தேமுதிக போன்ற சிறு குறு கவசிகள், நம்ம கிராமத்தை சொல்லுவாங்க சிறு குறு விவசாயிகள், இந்த மாதிரி சிறு குறு கட்சிகளுக்கெல்லாம் வந்து இப்போ ரேட்டிங்கான வாய்ப்பு. ஏன்னா எடப்பாடி தன் நிலையை காட்டியான்ற ஒரு சூழ்நிலை இருக்குது.
ம்.
ஏன்னா மற்ற அமைச்சர்கள்லாம் வந்து பணம் செலவு பண்ண தயாராக இல்லை. இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து ஏன் நம்ம செலவு பண்ணி bjp பகச்சிக்கணுமா, bjp கூட்டணி தான் செலவு பண்ண தயார் அப்படின்ற போது அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பின்வாங்கிட்டாங்க.
ம்.
இப்போ எடப்பாடி தான் பேக்கெட் பண்ணி அவுத்தாகணும். அதில் நிறைய சட்ட சிக்கல் இருக்குன்னு, அதாவது பணச்சிக்கல் இருக்குன்னு.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி premalathavijayakanthக்கு முன்னாடி விஜயகாந்த் அவர்கள் அந்த கட்சியை பார்த்துட்டு இருக்கும்போதும் அங்கேயும் கூட்டணிகள் நடந்தது இல்லையா? அப்போ அங்க காசு பேரம் நடக்கலையா?
நீங்கள் விஜயகாந்த் பார்த்துட்டு, நீங்கள் உங்கள் கொஸ்டின்ல இருக்கு பார்த்துட்டு தான் இருந்தார்.
ம்.
ஆனால் அதுக்கு பின்னாடி நடக்கிறது தெரியாது. விஜயகாந்த் நல்லவர், அவருக்கு பின்னாடி இருக்கிற அந்த அம்மையாரும் அதுக்கிட்ட அவங்களுடைய தம்பியும் ரெண்டு பேருக்கு தான் இந்த விஷயங்கள்லாம் தெரியும். எடுத்துக்காட்டு, கோடம்பாக்கத்தில் நினைவூட்ட விரும்புகிற மக்கள் கூட்டணி உருவாகிற போது நைட்டு 10:45க்கு வைகோ அவர்களும் திருமா அவர்களும் உக்காந்து அந்த பணம் பேரம் முடிச்சது வந்து விஜயகாந்த் தெரியாது. ஆனால் அதில் சில விஷயங்கள் மறைக்கப்பட்டாங்க ஒழிய எல்லாருக்கும் சுதீஷ் அவர்களுக்கும் பிரேமலதா அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆகவே இவங்க வந்து மறுபடியும் வந்து தேர்தலை பரபரப்பை வந்து இப்போ இருக்கிற போது இப்போ பாஜகவா அதிமுகவான்ற லாபி பண்ணுற போது பணம் பேரிங் அதிகமாகும். ஏன்னா அதுக்கான களம் உருவாயிருக்கு. ஏன்னா இப்போ வந்து எடப்பாடி தனிமையாக வந்ததுனால நிரூபிக்கணுன்ற சொல்லுவாங்க, அது எப்படினாலும் ரேட்டை கூட்டுவாங்க.
ம்.
கூட்டுற போது எது ப்ளஸ் அமைன்னு பார்த்து அவங்களுக்கான ப்ளஸ்ஸாக வந்து பார்கெயின் பண்ணி அவங்களுடைய அரசியல் களத்துக்கான ப்ளஸ்ஸாக எடுத்துக்குவாங்க.
இப்போ டைம்ஸ் ஆஃப் இந்தியா வந்து ஒரு கருத்து கணிப்பு என்ன சொல்றாங்கன்னா, DMK will sweep all the seats அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எல்லாத்தையும் டிஎம்கே வந்து கையாளுறதுக்கான திறமை இருக்கா?
இல்லை கண்ணு, அதாவது என்னாச்சுன்னா இப்போ நிறைய அதுக்குள்ளே இப்போ நிறைய கேம்லிங் இருக்குன்னு அதை நிறைய சொல்ல வேண்டாம்.
ம்.
இது திமுக வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் வெறுப்பு இருக்குது. 3 ஆண்டுலேயே வந்துருச்சு. ஆப்போசிட் இருக்கிற கூட்டணி வலுவான கட்டமைப்பு இல்லை.
ம்.
இப்போ பாஜக admk சின்னாவனமாக இருக்குது. இந்த பக்கம் பாஜக கூட்டணியும் இன்னும் ஒழுங்குபடுத்தலை. இந்த கேண்டிடேட்லாம் நின்று பணத்தை செலவு பண்ணி வருவாங்களான்ற ஒரு சந்தேகத்தினால திமுக ஆளுங்கட்சி இருப்பதனால அவங்க கூட்டணி வலுவாக இருந்தனால ஈஸியாக ஜெயிச்சிருவான்ற ஒரு இதெல்லாம் எல்லாமே வந்து சொல்கிறாங்க.
ம்.
அப்படி இல்லை கண்ணு, இது வந்து 40 சீட்டு திமுக கூட்டணி இருந்தாலும் தோக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே எதிர்க்கிற இவங்க செயல்பாடுகள் சரி இருக்கிறதுனால அவங்க ஜெயிச்சிருவான்ற யுகத்தில் சொல்ல போகிறாங்களே. 40 தொகுதியிலும் வந்து யாருமே வந்து இப்போ கணிக்க முடியாது.
இப்போ அதே மாதிரி திருமாவளவன் அவர்கள் வந்து இங்கே நிறைய இப்போ எஸ்சி எஸ்டி மக்களுக்கான தலைவர் அப்படின்னு திருமாவளவன் சொல்லப்பட்டாலும் அந்த மக்களுக்கான பல விஷயங்களுக்கு வந்து திருமாவளவன் குரல் கொடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு ஒரு பக்கத்தில் இருக்கு. எலெக்ஷனுக்காக ஒரு சீட் எம்பி சீட்டுக்காக தான் திருமாவளவன் வந்து நிற்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் சிதம்பரம் தொகுதியில். அதே மாதிரி கமல்ஹாசன் அவர்களும் ஒரு எம்பி சீட்டுக்காக தான் தன்னோட மக்கள் நீதி மய்யம் கட்சியை பார்க்கறத விட டிஎம்கேக்கு வந்து அதிக புகழாரம் சூட்டிட்டு இருக்காரு. அப்போ திருமாவளவனும் கமல்ஹாசனுடைய நிலை என்ன மாதிரி இருக்கும்?
அதாவது திருமாவளவன் சமூகத்தை வைத்து ஏமாந்து கொண்டிருக்கிறார். உன் கேள்வியே விடை அதை எழுதிவிட்டது. அதாவது ராமதாசும் அதே மாதிரி தான், எல்லாரும் அதே தாங்க அண்ணே. சோகா இந்த விவேக் ஒரு படத்தை சொல்ற மாதிரி, அண்ணே இத்தனை பேர் நம்பியிருக்காங்க, என்ன செஞ்சேன், டேய் உனக்கு என்ன செஞ்சேன், அதே தாண்டா அதுன்ற மாதிரி தான் சமூகமும் கட்சியும் அதுதான். அவங்களுடைய சுயநலத்திற்காக அவங்களுடைய தேவைக்காக கட்சி கட்சி கட்டமைப்பு சொற்கள் சாதி என்றதை பயன்படுத்தப்படுறாங்க ஒழிய மற்றபடி சாதி அப்படிதான் இருக்கும், சமூக முன்னேற்றம் அப்படிதான் இருக்கும், மொழியும் அப்படிதான் இருக்கும். பெரியார் அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்க, அம்பேத்கர் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் என்னைக்கும் புரட்சி ஏற்படாது, மாற்றம் ஏற்படாது. ஆனால் அரசியல் மட்டும் நடக்கும். உடனே வந்து பெரியார் சிலையை உடைச்சிருவான், உடனே ஒருத்தன் முட்டிக்குவான், உடனே வந்து இந்துத்துவான் வருவான். இது காலத்தின்றது சாபக்கேடு.
திருமாவளவனும் கமல்ஹாசனும் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது.
திமுக பணம் கொடுத்தா ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
இரண்டு பேருமே.
திமுக பணம் இது திருமாவளவனுக்கு பணம் கொடுக்குறது வேற ஒரு நபர், வேற வகையில் அது எவ்வளோ நாளும் செலவு பண்ண தயாராக இருக்காங்க.
ம். ம்.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுக்கு வந்து பணம் கொடுத்தாங்கன்னா திமுக வந்து உதயநிதி ஸ்டாலின் கொடுத்தாங்கன்னா ஈஸியாக ஜெயிச்சிருவார்.
ஜி.கே. வாசன் வந்து யார் கூட கூட்டணி சேர்ற மாதிரி இருக்கும்?
ஜி.கே. வாசன் பாவம் நடுராத்திரி தள்ளாடிட்டு இருக்காரு, சேர்க்க பார்க்குறாரு. எடப்பாடியும் பாஜக எப்படி சேருன்னு சொல்லிட்டு பாவம் ரொம்ப முயற்சி பண்ணுறாரு, ரொம்ப கஷ்டப்படுறாரு, சமரசம் பண்ணுறாரு. எடப்பாடி எப்போ சேர்ந்துங்கன்னு சொல்லிட்டு பண்ணிருக்காரு, போராடுறாரு. அது இப்போதைக்கு அவரே குழப்பிட்டு இருக்கார், குழப்பத்தில் இருக்கார்.
இப்போ பாமகவுடைய anbumani ramados வந்து பாஜகவோட இணைஞ்சிருந்த அந்த டைம்ல தான் அவர் முதன் முதலா ஒரு எம்பி கேண்டிடேட் ஆனார். அப்ப அதனால அந்த ஒரு சென்டிமெண்ட்ல பாஜக கூட அவர் இணையறதுக்கான சான்ஸ் இருக்கா?
சென்டிமெண்ட்டா எங்கே கண்ணு இருக்குது?
ஏன்னா
அரசியல்லாம் சென்டிமெண்ட் பார்க்குறேன். சொந்த பந்த ரத்தத்திலே சென்டிமெண்ட் இல்லை. இன்னைக்கு அண்ணன் எப்போ கலையுவான், தம்பி எப்போ இதுன்னு இப்படி பண்ணுற கதையில் இருக்கும்போது சென்டிமெண்ட்டாக கத்திரிக்காய் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது கண்ணு. அதாவது இங்கே ramados அவர்கள் மகன் வந்து டெல்லியில் உட்காந்துட்டு எப்படியாவது பாஜகவோட ஏதாவது கிடைக்குமா, லாபி கிடைக்குமா அப்படின்னு மகன் ஒரு பக்கம், இவங்க பக்கம் எப்படியா அதிமுக சூட்கேஸ் வாங்கி பழக்கப்படுறதெல்லாம் பெருசாக கிடைக்குமான்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம். இங்கே சென்டிமெண்ட்டு சமூக முன்னேற்றம்லாம் சும்மா உதவிட ஏற்ற அளவில் சொரக்காய் உதவாது.
இப்போ 2026 தேர்தலை முன்னெடுத்து தான் அதிமுக வந்து இப்போ வந்து கூட்டணியை வந்து வேணாம் அப்படின்னு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வச்சிருக்காங்கன்னு ஒரு தரப்பினர் சொல்றாங்க. அப்போ மறைமுகமா வந்து இன்னும் இல்ல
2020 முன்னெடுக்குதா? 2020 முன்னெடுக்குதா? யார் முன்னெடுக்கிறா?
2026 தேர்தலுக்காக
பாமக அதிமுகவா?
அதிமுக.
ஆனா நீங்க வேற கண்ணு. 2024 பாராளுமன்றத்துல modi அவர்கள் வந்து விட்டா பாஜக என்ன நினைக்குதோ அதுக்காகத்தான் எடப்பாடியை ஒழிய, எடப்பாடி வந்து பெருசா நீங்க கற்பனை கூடாதீங்க. ஜெயலலிதாவோட முடிஞ்சு போச்சுங்க.
ம்.
ஜெயலலிதா வந்து மோடியா லேடியான்னு மோதினாங்க, எடப்பாடி மோதுவாரா? நான் இன்னைக்கு சொல்லுங்க, நான் என்னுடைய நிறுவனத்தை கலைச்சிட்டு போயிடுறேன், IPDS நிறுவனத்தை கலைச்சிட்டு போயிடுறேன். எடப்பாடி இதுவரை செப்டம்பர் மாசம் வந்த பிறகு இதுவரை என்னைக்காவது மத்திய அரசையும் மோடியோ எடுத்து பேசியிருக்காரா?
ராமர் கோவில் வந்தப்போ சொன்னார்ல, இந்த கோவில் பூச்சாண்டி நீங்க காட்ட முடியாது.
சிஸ்டர், ராமர் கோயிலை விட்டுருங்க. பாஜகவுடைய திட்டங்களையோ எதிர் செயல்பாடுகளையோ இன்னைக்கு பார்லிமெண்ட்ல வர பிரச்சனையை பத்தியோ ஏதாவது ஒரு சின்ன குரல் கொடுத்துருக்காரா?
அவர் எதையுமே இப்போ ரீசெண்டா பேசுறதே இல்லை.
கொடுக்க மாட்டாங்க. அடிச்சா வேற அடி உளும் தெரியும்.
அவர் திமுக பத்தியும் பேசுறது இல்லை எடப்பாடி அவர்கள் பெருசா.
அவர் வந்து சன்னியாசி நோக்கி போறாருன்னு அர்த்தம், அரசியல் விட்டு பின்னாடி போயிடான்னு அர்த்தம். என்ன சார், அதுதான் annamalai கவுண்டர் கொடுக்குறாரு. annamalai பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ விடுறது, இந்த ஆளுங்கட்சிக்கு வந்து ரத்த கண்ணீர் வர்றதான விஷயங்களை வந்து எம்ஆர் ராதா சொல்லி ரத்த கண்ணீர் மாதிரி விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இங்கே அந்த இடத்த வந்து வெற்றிடத்தை வந்து இவரே பாஜக வளர்க்கிறார். எடப்பாடி அவர்களே பாஜக வளர்த்துக்கின்ற தலைவராக உருவெடுத்திருக்கிறார்.
அது ஒன்று போதும், திமுக ஒன்று போதும், இப்போ ஆனால் பாஜக வந்துடும்.
இப்போ அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கூட்டணிக்கான கதவு வந்து நாங்க திறந்துதான் வைத்திருக்கிறோம் அப்படின்றது பொதுவா எல்லா கட்சியும் சொன்னார். ஆனா அதிமுகவின் ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக அப்படின்ற கட்சிக்கான கதவை நாங்க ஆல்ரெடி மூடிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அது என்ன மறுபடியும் சாய் கொடுத்து வந்துட்டா கொஞ்சம் போச்சு. அது ஒரு விஷயமா, டைம் இருக்குல்ல.
இவ்வளோ பேசினாலும் அவங்க சேர்ந்துருவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு.
அரசியலில் வந்து இதை விட கண்டமேனி பேசிக்கிறாங்க. எங்க வைகோல்லாம் என்னங்க பேசிட்டார் ஸ்டாலினை, ஐயோ அதெல்லாம் வந்து தூக்குமான செத்து போகணும், அதெல்லாம் நாக்கு அதை அது நாரவாயி இது நல்ல வாயி அப்படின்ற மாதிரி இன்றைக்கு அரசியல்வாதி பேசுறாங்கன்னா நாளைக்கு அது அழியப்பட விஷயம். ஸோ எதையுமே வந்து நிரந்தரமாக எடுத்துக்கூடாது. அதெல்லாம் வந்து இதை வந்து ஒரு பொருட்டாக நீங்கள் எடுத்துக்கிறீங்க, எடுத்துக்காதீங்க.
ம்.
அது இப்போ என்ன டிஜிட்டல் உலகம் வந்துருச்சு, அதெல்லாம் தான் எல்லாம் பதிவு பண்ணி வச்சிடுறீங்க. டிஜிட்டல் உலகம் பத்திரிக்கை சேர்ந்தா மறந்துட்டு போயிடுவாங்க. இப்போ அதெல்லாம் என்னன்னா இதெல்லாம் வந்து மறந்துருங்க, அவ்வளோதான், அழித்துருங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ம்.
நாளைக்கே உடனே டே நைட்டில் வந்து நாளைக்கு அடுத்த நிமிஷம் ஒரு ரிவ்யூ, ஒரு இது ரிவ்யூ விட்டாங்கன்னா பாஜக கதவு திறந்து விட்டு நாங்களும் போய் சேர்ந்துட்டோம்னு சொல்லுவாங்க.
ம்.
சார் sasikala எடுத்துங்க, சின்னம்மான்னா என்ன ஆனா எல்லாரும் ஓடி போய் அம்மா நீங்கள் தான் வரணும், நீங்கள் தான் நாட்டாளணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் காலில் விழுந்தான். அந்த சீன் அங்கே நினைவு விட்டு பாருங்க. எல்லாரும் பேசினா எங்க அம்மா தான் வரணும், எங்க அம்மாவுடைய ஆட்சி தான் கொடுப்பாங்க, சின்னம்மா தான் சொல்லி அழுகோ டைலாக் விட்டாங்க. என்ன ஆச்சு? அது அரசியல சகஜம் கண்ணு. இது அரசியலில் வந்து நீங்க வந்து சின்ன பிள்ளைங்களா இருக்கீங்க, இதெல்லாம் இந்த பித்தலாட்டம் 420 வேலையெல்லாம் வர்றதான் அரசியல்.
ம்.
இவனுங்க பேசுறத வச்சுட்டு நிஜம் எடுத்துக்காதீங்க.
இப்போ அதிமுகவுக்கு வந்து இரட்டை இலை அப்படின்ற அந்த சிம்பல், அதாவது அதிமுக யார் நிக்கிறான்றத விட இரட்டை இலை பார்த்து அதுக்கு வாக்களிக்கிற மக்கள் வந்து இருக்காங்க. எம்ஜிஆர், ஜெயலலிதா.
இன்னும் இருக்குது கூட்டம், இன்னும் ஏமாறுது கூட்டம், இன்னும் வந்து எம்ஜிஆர் ரசிகராக இருக்கான், இன்னும் ஜெயலலிதா ரசிகராக இருக்கான்.
ம்.
இவன் பண்ணுற பித்தலாட்டம் 420 வேலை என்ன வேலை பார்த்தாலையும் ஓட்டு போகிறதுக்கும் ஒரு கூட்டம் இருக்குதான் செய்யுது. அந்த கிராமப்புறத்தில் ரெட்டலை எங்கே இருக்கோ அதுக்கு ஓட்டு போடுவேன், அவன் மைண்டு செட் பண்ணிட்டான், இது மாதிரி அந்த செக்டரை மாற்ற முடியாது, அந்த மாதிரி கூட்டம் இருக்குதான் செய்யுது.
ம். ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் சொல்றாங்க, இந்த தேர்தலுக்கு முன்னாடி நாங்க வந்து இரட்டை இலை சின்னத்தை வாங்கிடுவோம், அதுல தான் நாங்க எலெக்ஷன் நிற்போம்னு அவர் ரொம்ப நம்பிக்கையா சொல்றாரு.
அது கடைசியும் சொல்லிட்டே இருப்பார்,
கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பே இல்லை. கடைசியும் சொல்லுவார், நம்புங்கள் நான் இருக்கிறேன், ரெட்டலை முடிச்சிருந்ததுக்கு. அது பாலிடிக்ஸ் ட்ரெண்ட் அடிக்கிறவர்களே அவருக்கே தெரியும்.
ம்.
நீதிமன்றத்தில் பின்வாங்கிட்டார். இது வந்து என்னன்னா ஒரு பணத்தை இப்போ இது பண்ணிடணும், அவர் சுற்றி இருக்கிற கூட்டத்தை தற்க வச்சுக்கணும், அப்படி இருக்க ட்ரெண்ட் அடிக்கிறார். வேற ஒன்றும் இல்லை, அரசியல் ட்ரெண்ட் அடிக்கிறார்.
ம்.
அவரும் ஒரு பக்கம் நம்புகிற கூட்டத்தை விவேக் மாதிரி ஏமாத்திட்டு இருக்கார், மறைந்த விவேக் மாதிரி.
அப்ப இப்போ ஓபிஎஸ், sasikala, தினகரன் அவர்கள் யார் கூட கூட்டணி சேருவாங்க?
பாஜக கூட சேருவாங்க, வேற வழியே கிடையாது, வக்கே கிடையாது, வேற என்ன.
அப்ப அந்த கூட்டணி கூட அந்த எலெக்ஷன் டைம் வரும்போது இபிஎஸும் வந்துட்டாங்கன்னா அவங்க சேர்ந்து செயல்படுவாங்களா?
அதான் சொல்லிட்டாருங்க. ஓபிஎஸ் நேற்று ஒரு ட்ரெண்ட் அடிச்சுட்டு பார்த்தீங்களா, அமித்ஷா சொன்னதுக்கு நல்ல ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு அமித்ஷான்ட்டு.
ம்.
அப்புறம் என்ன சொல்றீங்க?
இப்போ அதான் annamalai வந்து டெல்லி போயிருக்காரு. இப்போ annamalai டெல்லி போயிட்டு வர்றதுக்கான காரணம் எதுவா இருக்கும்? என்ன அங்க ஒரு பேச்சுவார்த்தை? ஜஸ்ட் அந்த வேட்பாளர்கள் அங்கே இருக்க, அதாவது பிற கட்சியில இருக்கவங்க வந்து அங்க சேர்றதுக்காக தான் annamalai போனாரா, இல்ல வேற ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்திருக்கா?
இல்லை, அதாவது நிறைய விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு, திரைக்கு முன் திரைக்கு முன் ஓடிட்டு இருக்கு. இது எல்லாமே வந்து modi அவர்கள் வருகை பிறகுதான் வந்து தெரிய வரும். அதாவது இந்த மாதம் இறுதிக்குள்ள தமிழ்நாட்டுடைய பொலிட்டிக்கல் பிக்சர் ஒரு தெளிவு வந்துடும். எடப்பாடியுடைய ரோலும் என்னன்றது ஒரு ஃபைனல் பிக்சர் வந்துடும். நாடகம் ஓடிட்டு இருக்கு, நாடகத்துக்கான கதை வந்து இறுதிக்கட்ட நெருங்கிட்டு கிளைமேக்ஸ் வந்துடும்.
சரி, எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சிஸ்டர்.